ஹாய் நண்பர்களே, உறவுகளே, வாருங்கள். மனமார்ந்த வாழ்த்துக்கள். காலை வணக்கம் அனைவருக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கட்டும் அனைவருக்கும். சின்னதாக ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். என்ன ஆகுதுன்னா, சின்னதாக ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன் அனைவருக்கும். அளவுக்கு மீறினா அமிர்தம் விஷம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கும், சாப்பிடுவோம், ஆனால் அது விஷமாக மாறிடும். அது இனிப்பாக இருந்தாலும் சரி, கசப்பாக இருந்தாலும் சரி, காரமாக இருந்தாலும் சரி. அதே போல் தான் மனிதர்களும் அளவுக்கு மீறி பாசமும் அன்பும் வைத்தாலும், அளவுக்கு மீறி பாசம் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதில் ஓவராக போச்சுன்னு வச்சுக்க, அதே வெறுப்பாகிடும், கசப்பாகிடும், என்னடா டார்ச்சராக இருக்குதுன்ற மாதிரி ஆகிடும். எல்லாமே ஒரு அளவாக இருந்தால் அது நன்மையாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அளவுக்கு மீறி போச்சுன்னா மனசை நிம்மதியாகவும் இருக்க முடியாது, சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. உணவு மட்டும் கிடையாது, அனைத்து விஷயத்திலுமே சரி, பழக்க வழக்கம், பேச்சுவார்த்தை, ஃப்ரெண்ட்ஷிப்பு, நண்பர்கள், அதே மாதிரி எதுக்குமே ஆசையும் சரி. புரியுதுங்களா? அதாவது எனக்கு தெரிஞ்சு என் அனுபவத்துக்கு சொல்கிறேன். இது ஒரு அனைத்துக்கு தெ- அனைவருக்கும் தெரிஞ்சதாக தான் இருக்கும், நான் சொல்ல விரும்புகிறேன். அளவுக்கு மீறினா அமிர்தம் விஷம். அது மாதிரி மனுஷனோட குணாதிசயம், மனுஷனோட பழக்க வழக்கம், நம்மளும் ஒரு அளவாக நடந்துக்கிட்டால் நல்லது. அளவுக்கு மீறினா விஷமாக மாறிடும், கஷ்டமாக போயிடும், துன்பமாக போயிடும். எல்லாமே ஒரு அளவாக நடந்துக்குங்க, அளவாக சாப்பிடுங்க, பழக்கமும் அளவாக வச்சுங்க, பாசமும் அளவாக வச்சுங்க, நிம்மதியும் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆசையும் அளவாக வச்சுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த முறை, அடுத்த செய்தி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பன் அசோக்குமார், சேலம்.